ஹாய் பட்டூஸ், இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா பெண்களுக்கு மிகவும் விருப்பமான சோப்பு தான் இன்னைக்கு செய்ய போறோம். அப்படி என்ன சோப்புன்னு பாத்தீங்க அப்படின்னா மஞ்சள், விரலி மஞ்சளை எடுத்து அதை வந்து அரைச்சு சலிச்சு அந்த பவுடரை வச்சுதான் இன்னைக்கு வந்து சோப் செய்ய போறோம். மஞ்சள் சோப் பாத்தீங்க அப்படின்னா அந்த மஞ்சளை வந்து சலிச்சு எடுக்கும் போதே பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு மணமா இருந்துச்சு. பச்சை மஞ்சள் வேக வைக்கும் போது எவ்வளவு ஒரு வாசனையா இருக்குமோ அந்த அளவுக்கு வாசனையா ஃப்ரெஷ்ஷான மஞ்சளை தான் வந்து நம்ம வந்து எந்தவித கெமிக்கலும் அதுல கிடையாது. நம்மளோட சோப்பும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கெமிக்கல் ஃப்ரீ சோப்பு தான். ஒரு சூப்பரான சோப்பு தான் இன்னைக்கு வந்து மேக் பண்ண போறோம். கஸ்டம் நம்மளோட கஸ்டமருக்காக பார்த்து பார்த்து நம்ம ஒன்னொன்னையும் செலக்ட் பண்ணி நம்ம வந்து சோப்பு வந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அந்த விதத்துல வந்து நம்ம வந்து மஞ்சள் சோப் செய்ய போறோம். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து இந்த சோப் வேணும் அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
இப்போ இந்த விரலி மஞ்சளை போட்டு அரைக்க போகிறேன். அப்போ வந்து நல்லா அரைச்சிருவோம். அப்பா செம புகை பறந்துட்டு அப்படியே மஞ்சள் மணந்துட்டு நம்மளுக்கு வந்து பியூரான மஞ்சள் கிடச்சிருச்சு. பாருங்க எவ்வளோ ஃபைனாக வந்து அரைச்சிருக்குன்னு.
அதில் ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு வா, ஸ்பூன் எடுத்துகிட்டு வா. வெள்ளிக்கிழமை.
இப்போ பாருங்கள், இதை வந்து தனியாக கழட்டி எடுக்க முடியாது. நம்மளோட மிக்சர் கிரைண்டர் ஜார் மாதிரி இதுலேயே தான் இருக்கும். நம்ம இந்த மாதிரி தான் சாய்ச்சி விட்டு தான் நம்ம வந்து இதை வந்து இப்படி எடுத்துக்கணும்.
இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்த பவுடரை நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் ஃபைன் பவுடராக கிடைக்கும்.
ம் போதும், இதை கம்மி.
இந்த மாதிரி தான் நம்மளோட சோப்பில் ஆட் பண்ணக்கூடிய பவுடர் ஒன்று ஒன்றுக்குமே நம்ம ப்ராசஸ் பண்ணி செஞ்சிட்ருக்குறோம் இந்த மெத்தடில் தான்.
இப்போ வந்து நம்ம மெஷர் பண்ணி வச்சுருக்கிற ஆயிலையெல்லாம் இந்த பக்கெட்டில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரைச்சி சலிச்சு எடுத்துருக்கிற விரலி மஞ்சள் பவுடரை வந்து ஹண்ட்ரட் கிராம் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பவுடரை வந்து நல்லா கட்டி இல்லாமல் கட்டி சேராமல் கட்டி இல்லாமல் நல்லா கலக்கலாம்.
நம்ம ஏற்கனவே வந்து காஸ்டிக் சோடாவும் டிஎம் வாட்டரும் மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அதை வந்து இப்போ வந்து வடித்து இதில் ஃபில்ட்ரு பண்ணி இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். த்ரீ கேஜிக்கு நான் வந்து சோப் செய்கிறேன். இது பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சோப்பு ஆகும். வேணுங்கிறவங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துக்கலாம். பார்த்திங்க அப்படின்னா பெண்களுக்கெல்லாம் வந்து மஞ்சள் போட்டு குளிக்கிற டைமே இருக்கிறதில்ல. இந்த மாதிரி சோப்பை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா டூ இன் ஒன் பர்பஸாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சளும் போட்ட மாதிரி ஆச்சு, நம்மளுக்கு வந்து சோப்பும் போட்டு குளிச்ச மாதிரி ஆச்சு. இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து கெட்டியாயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்மளோட எசென்சியல் ஆயிலை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம், வாசனைக்காகவும் ஸ்கின் பெனிஃபிட்டுக்காகவும். இப்போ பிளெண்டர் போட்டு வந்துட்டேன். இதை வந்து சோப்பு மோல்டில் ஊற்றிக்கலாம். சோப் மோல்டில் வந்து சோப்பை ஊற்றி வச்சாச்சு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து நம்ம இதை வந்து அன்மோல்ட் பண்ணி கட் பண்ணி உங்களுக்கு சோப்பை எடுத்து காமிக்கிறேன்.
மஞ்சள் சோப் ரெடி. இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம இந்த மாதிரி ஸ்கேல் யூஸ் பண்ணி நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணும்போது எல்லா சோப்புமே ஈக்குவல் குவான்டிட்டியில் நம்மளுக்கு கிடச்சிரும். அதுக்காக தான் இந்த மாதிரி டிப்ஸை வந்து இந்த தடவை ஃபாலோ பண்ணியிருக்கிறோம். பக்கத்தில் பாருங்கள், அந்த பிளேட்டில் ஏற்கனவே ஒரு பேட்ச் கட் பண்ணி வச்சுட்டோம். அது பாருங்கள், எவ்வளோ எல்லாமே ஒரே கரெக்டாக சேம் சைஸில் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா அந்த பிங்க் கலர் மோல்டில் வந்து சோப் மோல்டில் நான் ஊற்றி வச்சுருந்தேன். இது வந்து நம்ம கட் பண்ணி எடுக்க தவிர நம்மளுக்கு சோப்பு வந்து எடுத்தோன்னே அப்படியே வந்து நம்மளுக்கு சோப்பாகவே கிடச்சிரும். அதனுடைய ஷேப்லேயே மஞ்சள் பாருங்கள், சூப்பரான ஹோம்மேடு மஞ்சள் சோப் ரெடி. இந்த மாதிரி வந்து பெரிய லூஃபில் ஊற்றி வச்சது வந்து ஒன் கேஜி மோல்டில் இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிறோம்.
பார்த்திங்க அப்படின்னா இப்படி நம்ம ஸ்கேல் வச்சு கோடு போட்டு எடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக எல்லாமே ஈவனாக ஹண்ட்ரட் கிராம் சம்திங் அந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருச்சு. எவ்வளோ ப்ரீமியமான ஆயிலெலாம் யூஸ் பண்ணி விரலி மஞ்சள் பவுட்ரு, ஒரு துளி கெமிக்கல் இல்லாமல் ஹை குவாலிட்டி ஆயில்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து இந்த சோப் வந்து மேக் பண்ணியிருக்கிறோம் ஹோம் மேடாக. இந்த மாதிரி உங்களுக்கு ஹோம் மேடாக கெமிக்கல் ஃப்ரீ சோப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மஞ்சள் சோப்பை வந்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம் நம்மள்கிட்ட. நம்ம வந்து ஆயில் வந்து நம்ம அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது ஃபேஸுக்கு நம்மளோட ஃபேஸில் வந்து சுருக்கம் இருக்காது. அந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட சோப்பில் வந்து இவ்வளோ ஆயில்ஸ் நம்ம யூஸ் பண்ணி செய்யும்போது பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து கடையில் கிடைக்கிற பிராண்டட் சோப்பை விட நீங்கள் இந்த மாதிரி சோப்பை நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஆயில் வந்து ஊற்றி செய்கிற சோப்பை யூஸ் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து சுருக்கங்கள் வரவே வராது. சுருக்கங்கள் வருவதை தடுக்கும். உங்களை வந்து எப்பயும் இளமையாக வச்சுக்கிறதுக்கு இது இந்த சோப் வந்து ரொம்பவே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹோம்மேட் விரலி மஞ்சள் சோப் ரெடி. உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் ஆர்டர் பண்ணிக்கலாம். Tata, bye bye.